Hi friends, வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னன்னு சொல்லி. இன்றைக்கி வந்து ருபியான் பிரியாணி பாருங்கள். இதுக்கு வந்து உள்ளி, தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் பொடி, நல்ல மிளகாய் பொடி, மசாலா பொடியெல்லாம் போட்டிருக்கு. சரியாக லெமோனு எல்லாம் போட்டு நல்லா கிண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா ஒரு டொமாட்டோ பேஸ்ட் மாதிரி நம்ம செஞ்சு வைக்கணும். அதுக்கு பிறகு தான் இந்த அந்த இறாலை போடணும் பாருங்கள். இறால் நல்லா மஞ்சள் பொடி போட்டு நான் கழுவி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய இறால் பாருங்கள். இது சின்ன இறால் கிடையாது, பெரிய பெரிய இறால். இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ நல்லா ஊற வைங்க. ஊற வச்சு அந்த இறால் போட்ட இதில் மசாலாலாம் அந்த அரிசை போட்டுருங்க. சரியா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு ரெண்டு கப்பு வெல்லம் வெல்லம் தண்ணி ஊற்றுங்க. சரியா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு தண்ணி ஊற்றுங்க. ஸ்லோவில் அடுப்பு வச்சுக்கோங்க. சரியா நெருப்பு ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கொண்டா நல்லா போதும். பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த இறாலெல்லாம் மேலே வந்திருக்கும் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிக்கோங்க. அவ்வளோ தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இந்த மெத்தட்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் இறால் பிரியாணி. இன்றைக்கி எங்கள் மதிய சாப்பாடு. எவ்வளோ அழகாக செம்மையாக சூப்பராக இருக்குது. இதே மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
Eral biryani ரெடி. இன்றைக்கு ஒரு அடி தான்.